ஒரு குட்டி கதை கேட்கலாமா? வாங்க கதைக்குள்ள போகலாம். கயல் சொன்னதை கேட்டு அதிகனும் தோகையை பெண் கேட்டு வரான். ஆனா ஆசையா வளர்த்த தாயும் தந்தைக்கும் தன்னோட பொண்ணுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய பார்க்கணும்னு நினைச்சு வச்சிருப்பாங்க. அதனால தோகையை அதிகனுக்கு கொடுக்க மறுப்பு சொல்லிடுறாங்க தோகையோட பெற்றோர். மறுப்பையும் தடைகளையும் தாண்டி ஜெயிக்கிறது தானே காதலோட விளையாட்டே. அதனால தோகை தன்னோட வீட்டுக்கு தெரியாம அதிகனோட ஊருக்கு கிளம்பிடுறா. இப்படி தன்னோட பொண்ணு தான் காதலிச்சவனோட ஓடி போயிட்டாங்கிற விஷயம் தாய்க்கு தெரிய வருது. பெத்த மனம் பதறுது. தன்னோட வேதனைய கயல் கிட்ட சொல்லி அழுகிறா அந்த தாய். நன்னனோட தலைநகரமான பாழிக்குள்ள யாருமே நுழைய முடியாத அளவுக்கு கட்டுக்காவல் இருக்கும். அது மாதிரியான நம்ம வீட்டை விட்டு போயிட்டாளே, மூங்கில் போல தோள்கள் உள்ள என்னோட மயில் என்னையும் அவளோட தோழியான உன்னையும் தவிக்க விட்டுட்டு போயிட்டாளே. அவ போற ஊர் வெறுங்கையோட வர்ற புதியவங்களை கூட தெரிஞ்சவங்க மாதிரி அன்பும் கருணையும் காட்டுற துளுநாடு மாதிரி இருக்கட்டும், என்னோட ஆசை அதுதான்னு சொல்லி அழுகிறா அந்த தாய். மகளை பிரிஞ்சு போன துக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவ எங்க போயிருந்தாலும் அவ சுகமா நல்ல விதமா இருக்கணுங்கிறது தான் எந்த தாயோட ஆசையும். அதை தமிழ் சங்க இலக்கியங்கள்ல ஒன்னான Akananuru பாடல் 15 எவ்வளவு அழகா சொல்லியிருக்கு பாத்தீங்களா? இந்த பாடலை பாடினவர் மாமூலனார். எம்பெங் காமம் எய்வது ஆயின் மெய்மலி பெரும்பூன் செம்மற் கோசர் கொம்மையம் பசுங்காய் குடுமி விளைந்த பாகல் ஆர்கை பறைக்கட் பீலித் தோகை காவின் துளுநாட்டு அன்ன வருங்கை வம்பலர் தாங்கும் பண்பின் செறிந்த சேரிச் செம்மல் மூதூர் அறிந்த மாக்கட்கு ஆகுகதில்ல தோழிமாறும் யானும் புலம்பச் சூழி யானைச் சுடர்பூண் நன்னன் பாழியன்ன கடியுடை வியன்னகர் செறிந்த காப்பு இகந்து அவனொடு போகி அத்த இருப்பை ஆர்கழல் புதுப்பூத் துய்த்த வாய துகள்நிலம் பறக்க கொன்றையம் சினைக்குழற்பழம் கொழுதி வன்கை என்கின் வயநிறை பறக்கும் இன்துணை படர்ந்த கொள்கையோடு ஓராங்கு குன்ற வேயின் திரண்ட என் மென்தோள் அங்கை சென்ற ஆரே. என்னங்க, இந்த பதிவு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.